இன்று உலகெங்கிலும் பேசப்படும் ஒரு பொது மொழியாக இருப்பது ஆங்கிலம். ஆங்கிலம்தான். தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கைதான், தமிழும் ஆங்கிலமும் தான். மூன்றாவது மொழி நமக்கு தேவைப்படவில்லை. ஆதலினால் அதை நாம் ஆதரிக்கவும் இல்லை. ஆனால் பலருக்கும் தெரியும். குறிப்பாக ஹிந்தி. எனக்கு ஹிந்தி தெரியும், படிக்கத் தெரியும், எழுதத் தெரியும், பேசத் தெரியும். என் சுய விருப்பத்தினால் அதை நான் தெரிந்து கொண்டேன். நான் இந்தியா முழுவதுமே சென்றுள்ளேன். ஓரளவுக்கு தெரியும், பேச முடியும். புதியதாகவும் கற்றுக்கொண்டேன். அந்த வகையில் நான் பல நாடுகளுக்கு சென்றுள்ளேன். சுமார் இருபது நாடுகளுக்கு சென்று வந்துள்ளேன். காரணம், எனக்கு அங்கே ஆங்கிலம் பேச முடிந்தது. எளிதாக அவர்களுக்கு விளக்க சொல்ல முடிந்தது. பெரு நாட்டிற்கு சென்ற பொழுது அங்கே அவருக்கு ஆங்கிலம் தெரிந்திருந்தது. அவர் சொன்னார், இடத்தை சொன்னார். அதுபோல உலகத்திலேயே மூத்த மொழியாக இருப்பது தமிழ் மொழி. இலக்கணம், இலக்கியம், வரலாறு என்று எல்லாவற்றிலும் சிறந்த ஒரு மொழியாக இருப்பது தமிழ். அது நம் பெருமைப்படக்கூடிய விஷயம். இந்த ஐரோப்பா நாட்டில் ஆங்கிலம் இன்று உலகெங்கிலும் பேசப்பட்டாலும் அதற்கு முன்பே, ஆங்கிலம் என்று சொல்வதற்கு முன்பே பல மொழிகள் இந்த ஐரோப்பா கண்டத்திலே இருந்தது. ஸ்பானிஷ் மொழி பல நாடுகளில் இன்றளவும் ஸ்பானிஷ் மொழி பேசப்படுகிறது. உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த பொழுது பிரகாஷ் என்ற நண்பர் சிலி என்ற நாட்டிற்கு போனார். அப்பொழுது கம்பெனி தான் அனுப்பி வைத்தார்கள். மூன்று நாள் பயணம். அவர்களுக்கு நான் தான் அந்த ஸ்பானிஷ் மொழியை, முக்கியமான மொழியை சொல்ல வேண்டும். கிரேஷியஸ் என்றால் thank you, அது அந்த வார்த்தை தான். பல வார்த்தைகள், கிரேட்டா என்றால் கிரேட். பல மொழி சொற்களை எடுத்து அதை தமிழ்படுத்தி அவருக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். மிக மிக அருமையாக அங்கே சென்று அவர் வியாபாரம் செய்து வந்தார்.
ஸ்பானிஷ் மொழி. பெரு நாட்டில் ஸ்பானிஷ் மொழிதான். அங்கே இருந்த மற்ற மொழிகள் எல்லாம் அழிந்துவிட்டன. அந்த பெண்களை நான் பார்த்தேன். ஒரு சாலையிலே அவர்கள் ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள், என்ன அழகழகா வெள்ளையா அவர்கள் விதவிதமான ஆடைகள் அணிந்து சென்றார்கள். அது கண்கொள்ளாத காட்சி. அப்பொழுது நான் வீடியோ எடுக்கவில்லை. இன்றளவும் தேடினால் அவர்களுடைய இதை காண முடியும். ஸ்பானிஷ். அதுபோல போர்ச்சுகல், போர்ச்சுகல் இந்தியா வரைக்கும் வந்தார்கள் அவர்கள். டென்மார்க் டச்சுக்காரர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள். ஸ்பான், ஸ்பெயின், பிரெஞ்சு, பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரர்கள் பிரான்ஸ் அவர்கள் வந்தார்கள். ஆங்கிலேயர்களும் வந்தார்கள். இவர்களெல்லாம் முதலில் வியாபாரத்திற்காக வந்தார்கள். பிறகு நாட்டையே அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் தந்திரமாக. ஏனென்றால் இங்கே அவர்களிடமெல்லாம் ஆயுதங்கள் இருந்தது. பொதுவாக அந்த இங்கிலீஷ்காரர்களுக்கு, ஆங்கிலேயர்களுக்கு கன் இருந்தது, பீரங்கி இருந்தது. அதையெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் பயந்து விட்டார்கள். நாம் எல்லாம் வெறும் கத்தியை வைத்தும் வாளை வைத்துக் கொண்டும் சண்டை போட்டோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் பெரிய கோட்டையை போட்டான். பீரங்கியால் வைத்து அதையெல்லாம் உடைத்தான். சண்டை நடந்தது. இதையெல்லாம் வரலாறு பலருக்கும் தெரியாது. எப்படி இந்த ஐரோப்பா கண்டத்திலிருந்து பலர் இந்தியாவிற்கு வந்தார்கள். இவர்கள் எல்லோரும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை மக்கள் அடிமைப்படுத்தினார்கள், வேலை வாங்கினார்கள். அதில் சில தந்திரமானவர்கள் அந்த மொழியை கற்றுக்கொண்டு மேல்நிலைக்கு வந்தார்கள். மற்றவர்களெல்லாம் அடிமைகளாகத்தான். சில மொழிகள் பேசப்படாமலே போய்விட்டது. ஹீப்ரு, லத்தீன், பாபிலோனியம், எபிரேனியம் இதெல்லாம் அந்தந்த நாடுகளில் பேசப்பட்ட மொழி. எபிரோனியம் என்றால் ஈஜிப்ட். இந்த லத்தீன் இதெல்லாம் அழிந்துவிட்டன, யாரும் பேசுவதில்லை. அதுபோல பேசப்படாத ஒரு மொழியும் இருக்கிறது, அதுவும் இந்தியாவில் சமஸ்கிருதம்.
யாரும் பேசிக்கொள்வதில்லை. டெட் லாங்குவேஜ் என்று சொல்வார்கள். பிற்காலத்தில் தான் அது இந்த மொழியையே அவர்கள் உருவாக்கினார்கள். இன்னும் வேறும் சிலர் கூட தமிழிலிருந்து வந்ததாக சொல்வார்கள். அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே பல மொழிகள் உலகத்திலே அழிந்துவிட்டன. இன்னும் சில மொழிகள் வெறும் பேச்சு வழக்கிலே இருக்கிறது, எழுத்துக்கள் கிடையாது. உதாரணமாக இந்த குறவன் பேசுகிறார்களே, அதுக்கு ஸ்கிரிப்டே கிடையாது. அதுபோல பல மொழிகள், துளு என்ற ஒரு மொழி இருந்தது, அது சுத்தமாக அழிந்துவிட்டது. அதுபோல பல மொழிகள் பேச்சு வழக்கில் இருக்கிறது, ஆனால் அவையெல்லாம் அழிந்துவிட்டன. அதுக்கு ஸ்கிரிப்டே கிடையாது, அவர்கள் பேசுவார்கள். இது போலத்தான் பல மொழிகள் அழிந்துவிட்டன. இந்த தமிழ் மட்டும் உலகத்திலே எல்லோராலும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் தமிழர்கள் வாழ்வதால் தமிழர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பு வைத்திருக்கிறார் அமெரிக்கா. எல்லோரையும் நாடு கடத்துகிறார்கள். ஏனென்றால் நாம் இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடம் சென்றால் சில நேரத்தில் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அது நடந்து வருகிறது. ஆட்சி மாறும் பொழுது நடந்து வரும். இந்தியாவிலும் நடக்கிறது. எவ்வளவோ வந்தேரிகள் இங்கே வந்து நுழைந்துள்ளார்கள். மத்திய கிழக்கு ஆசியரை ஆசியாவிலிருந்து வந்த ஆரியர்கள் இன்றைக்கு அவர்கள்தான் ஆட்சி செய்கிறார்கள். தமிழர்கள், சேர, சோழ, பாண்டியர்கள், பல்லவர்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள்? பொது சிவில் சட்டம் என்று சொல்லி மக்களை திணிக்கிறார்கள். இந்தியை திணிக்கிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்கிறார்கள். இங்கே சமஸ்கிருதம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு கல்லூரி இருக்கிறது, சென்னையில் இருக்கிறது. யாரும் பேசுவதில்லை. மந்திரங்கள், அதை எடுத்து மந்திரங்களாக ஆங்கிலத்தில் வைத்து இல்லை தமிழில் வைத்து இந்த பூஜாரிகள் அவர்கள் செய்கிறார்கள்.
பல உலக மாநாடுகள் கூட சமஸ்கிருத மாநாடுகள் செய்துள்ளார்கள். அவர்கள் பேச முடியாது, ஆங்கிலத்தில் பேசுவார்கள். நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பெருமையாக சொல்வார்கள், சமஸ்கிருதம் உலகத்திலேயே மூத்த மொழி, அதிலிருந்து தான் மற்ற மொழிகள் வந்தது என்று சொல்வார்கள். அவர்கள் அறிவியலிகள், அறியாதவர்கள். இப்போ உலகத்திலேயே சிறந்த நாகரிகமாக சொல்லப்படுவது சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம். இந்த இரும்பின் பண்பாடு பயன்பாடு தமிழ்நாட்டில்தான் வந்தது. இப்போ புதிய வரலாற்றையே மாற்றக்கூடியது தமிழக முதல்வர் கையெடுத்துள்ளார். இரும்பின் காலம் இந்தியாவில் இருந்துதான் தொடங்கியது என்று. எனவே அந்த ஒரு பெருமை நம்மிடம் இருக்கிறது, ஒரு பாரம்பரியம் நம்மிடம் இருக்கிறது. தமிழ் தமிழ் என்றாலே ஒரு சிறந்த மொழி. உலகத் தமிழ் மாநாடு பல இடங்களில் நடந்தேறியுள்ளது, இன்றும் நடக்கின்றது வெளிநாடுகளில். வியட்நாமில் சமீபத்தில் உலகத் தமிழ் மாநாடு நடந்தது. எனக்கு கூட அழைப்பு வந்தது, பணம் இல்லை, போகவில்லை. என்ன செய்வது? சென்னையிலே உலகத் தமிழ் மாநாடு அறிஞர் அண்ணாதுரை இருக்கும் பொழுது, முதல்வராக இருக்கும் பொழுது நடத்தினார் என்று அவர் பெயரிலேயே ஒரு நகர் உருவாகப்பட்டது, அண்ணா நகர். சென்னையிலே ஒரு சிறந்த இடமாக அண்ணா நகர் உள்ளது. அவ்வளவு தூய்மையான இடங்கள், கடைகள், வணிகம் எல்லாமே அங்கே. எனவே நண்பர்களே, சொல்லிக்கொண்டு போனால் மணிக்கணக்கில் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு தகவல் என்னிடம் இருக்கிறது. எல்லாவற்றையும் கேட்பார்களா என்று எனக்கு தெரியாது. நான் பாட்டே பேசிக்கொண்டே இருக்கிறேன். இப்பொழுது சுமார் பனிரெண்டு நிமிடங்கள் ஆகிவிட்டது. கேளுங்கள் நண்பர்களே, காது கொடுத்து கேளுங்கள். பனிரெண்டு நிமிடம் பேச கேள் கேட்க முடியாதா? கேளுங்கள், பல தகவல் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் இங்கே திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய அகரம்தான்.